ஹலோ மக்களே, நாம் இன்றைக்கி நிலக்கடலை சுரைக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து வரமிளகா 10, பூண்டு ஒரு 10 பல் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை ஒரு கொஞ்சம் அரை கப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். இதுக்கப்புறம் வந்து அதே கடாயில் ஆயில் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒன்று அது போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அதையும் கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு சிறிதளவு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சுரக்காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வேக விட்டுக்கலாம். முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும், வேக விட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா சுரக்காய் வேகிற அளவுக்கு வேக விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்க வறுத்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. கொர கொரப்பாக அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ சுரக்காய் வெந்திருக்கும், அதில் வந்து அதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே 2 நிமிஷம், இன்னொரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நம்ம சுரக்காய் கிரேவி ரெடி ஆகிடும். நிலக்கடலை சுரக்காய் கிரேவி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.